ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான சப்பாத்தி செய்யலாமா? இதை நீங்கள் லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எப்போ வேணால் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. காலிஃப்ளவரில் ஏதாவது பூச்சிகள் இருந்தால் வெளியே வர்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மூடி வைக்கிறோம். இது ரொம்ப வேகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நல்லா கொதிக்கிற தண்ணியில் பத்து நிமிஷம் இருந்தால் மட்டும் போதும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம காய் துருவுற சீவலில் நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஒரு கப் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் வந்து கேரட்டுமே நான் இப்போ வந்து துருவி சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. தாராளமாக நீங்கள் வந்து நிறைய கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். பார்க்குறப்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கப் வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கண்டிப்பாக ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம் இதில் வந்து சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நான் இப்போ காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நம்ம வந்து பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணால் அவங்க சாப்பிட்றப்ப வாயில் வந்து கடிப்படாது. அதனால தான் நான் இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கையால் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பிசைய வரலைன்னா மட்டும் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த காலிஃப்ளவரில் இருக்க ஈரம், இந்த நெய் எல்லாமே சேர்ந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். நல்லா மெல்லிசாக வராது, கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். இப்போ நம்ம காட்டுற அளவுக்கு உங்களுக்கு கனம் இருந்தால் போதும். ரெண்டு பக்கமுமே வந்து நம்ம நார்மலாக எண்ணெய் விட்டு நீங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால அங்கங்கே வந்து ப்ரௌன் ஸ்பாட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட சப்பாத்தி ரொம்ப கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுக்கு வேணால் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.